அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அண்ணாமலைய அமித்ஷாவும் மோடியும் கை கழுவி விட்டுட்டாங்க, அண்ணாமலைய தமிழக பாஜகவிலிருந்து ஓரம் கட்டிட்டாங்கன்னு சவுக்கு சங்கர் எனக்கூடிய ஒரு புறம்போக்கு உளறிக்கிட்டு இருக்கான். அந்த சவுக்கு சங்கர் இன்னொரு என்ன தெரியுமா கேள்வி கேட்கறான், அண்ணாமலை என்னன்னால எப்படி 5 கோடி ரூபாய்க்கு கோயம்புத்தூர்ல நிலம் வாங்க முடியுது, விவசாய நிலம். அதே போல பெங்களூர்ல 9 கோடி ரூபாய் மதிப்புல எப்படி ரியல் எஸ்டேட் கம்பெனி உங்களால ஆரம்பிக்க முடிஞ்சிச்சுன்னு பெரிய இன்டெலிஜென்ட் புடுங்கி மாதிரி கேள்வி கேட்கறான். அந்த புடுங்கி கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கறேனே, உன் கூட சைடுல ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்குல்ல மாலதி, அந்த மாலதி பேர்ல 2023 டி நகர்ல சிவாஜி தெருவுல எப்படி 3 கோடி ரூபாய்க்கு நீ ப்ராப்பர்ட்டி வாங்கின? அந்த மாலதிக்கு எப்படி சோர்ஸ் ஆஃப் இன்கம் 3 கோடி ரூபாய் வந்துச்சுன்னு உன்னால சொல்ல முடியுமா? நீ இப்ப 8 மாசமா தானே யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்க, அதுக்கு முன்னாடி உன்னோட ஜீவனை எப்படி கடத்திக்கிட்டு இருந்த, அதுக்கு உன்னோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன? ஏன்னா நீ ஒரு அரசியல் கட்சிகளை பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய ஒரு புறம்போக்கு. அது போக எதிர்கட்சிகளை யார் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுறேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு எச்சக்கலை. இதுதான் உன்னோட சோர்ஸ் ஆஃப் இன்கம், கரெக்டா? நீ வந்துட்டு அண்ணாமலை அண்ணனை பத்தி பேசுற, மொத பொண்டாட்டிக்கும் உனக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அது உன் பர்சனல் மேட்டர், அதை நான் கேட்க விரும்பல. மாலதிக்கு உனக்கும் என்ன தொடர்பு? அந்த பொண்ணு எதுக்கு கட்டி பிடிச்சிக்கிட்டு எல்லா பக்கமும் போட்டோ போட்டுக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணை ஆங்கர் பண்ணுதுன்ற, அவளுக்கு ஏதாச்சும் ஆங்கர் பண்ண தெரியுதா? அவ ஏதாச்சும் ஆங்கர் பண்ணி ஒரு சோறு அர்த்தம் சொல்லுவோம் சேனல்லையே. நீ இல்லாம அவளே ஒரு கேள்வி கேட்டு அவளே ஒரு பதில் சொல்ல சொல்லி ஏதாச்சும் ஒரு சேனல்ல பண்ண சொல்ல, பண்ண தெரியாது. உனக்கு ஏதோ அவகிட்ட பிடிச்சிருக்கு பண்ணிக்கிட்டு இருக்க, இதை பத்தி பேசினா தகுமா? அப்புறம் சவுக்கு சங்கருக்கு இன்னொன்னு சொல்றேனே, அண்ணாமலையனோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னன்னு நான் சொல்றேனே, அண்ணாமலையனோட அப்பா குப்புசாமி அவர்களுக்கு அரவக்குறிச்சி தொட்டம்பட்டியில 70 ஏக்கருக்கு மேல நிலம் இருக்கு. அவர் பேர்ல தான் இருக்கா இல்லைன்னு தெரியல, ஆனா அவங்க ஃபேமிலிக்கு இருக்கு. அதுல இருந்து ஒரு இன்கம் வரும், அது அண்ணாமலையனுக்கு போகுமா? அடுத்து அண்ணாமலை அண்ணன் 9 வருஷமா IPS இருந்திருக்காரு, அதுல அவர் சில சேவிங்ஸ் வச்சிருப்பாரு, அதை சிலதுல முதலீடு பண்ணிருப்பாரு, அதுல இருந்து ஒரு வருமானம் வருமா? அது போக அண்ணாமலையனோட மனைவியாக இருக்கக்கூடிய அகிலா அக்கா அவர்கள் MBA படிச்சிருக்காங்க, அவங்களும் PhD படிச்சவங்க. PhD படிக்கிறாங்கனாவே அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்குன்னு தெரியும். அப்ப அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல ஒரு இன்கம் வருமா? அடுத்து அகிலா அக்காவும் ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு அவங்களும் தனியா IT company run பண்ணிட்டு இருக்காங்களா? அதுல இருந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வருமா? அடுத்து அண்ணாமலை அண்ணன் அவர்கள் துணைத் தலைவராக இருக்கும் பொழுது, அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் துணைத் தலைவராக இருக்கும் பொழுது, நான் ஐடி கம்பெனிஸுக்கு கன்சல்டண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் எந்தெந்த கம்பெனிகளை கன்சல்டிங்கா இருக்கிறாரோ அப்போ வந்துட்டு அவங்க ஒரு ஃபீ கொடுப்பாங்க. அது எந்த அவங்க அந்த ஃபீ வந்து அந்த கம்பெனி வந்துட்டு அண்ணாமலையனோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. அது அந்த கம்பெனிக்கும் அண்ணாமலையனுக்கும் இருக்கக்கூடிய தனிப்பட்ட விவகாரம். அதுல இருந்து அண்ணாமலையனுக்கு ஒரு சோர்ஸ் வருதா? இப்படி அண்ணாமலையனுக்கு இத்தனை சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குன்னு நான் சொல்ல முடியுது. அது போக அண்ணாமலை என்ன ப்ராப்பர்ட்டி வாங்குறது கோயம்புத்தூர், பிசினஸ் பண்றது பெங்களூர்னு சொன்னாலும் ரெண்டு இடத்துலயும் எதிர்கட்சிகள் தானே ஆட்சியில் இருக்காங்க.
அங்க திமுக எப்படின்னு கண்டுபிடிக்கட்டும், அங்க காங்கிரஸ் எப்படின்னு கண்டுபிடிக்கட்டும். அது போக நீ தான் என்ன சொல்ற, மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அண்ணாமலை கை கழுவி விட்டுருச்சுன்னு சொல்றல்ல, கை கழுவி விட்டுருச்சுன்னா பாஜக அண்ணாமலை நடவடிக்கை எடுக்கட்டும். இப்படி ஏகப்பட்ட லூப் ஹோல்ஸ் வச்சுக்கிட்டு நீ எதுக்குடா உளறிக்கிட்டு இருக்க? அது போக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்கணும்னு இருக்கனே, அண்ணாமலை பத்தி டெல்லி தலைமையில இருந்து இந்த புடுங்கிக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னு உளறிக்கிட்டு இருக்க. டெல்லியில இருந்து உனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா ஒரு சோர்ஸ் வந்துட்டு எந்த ஒரு பத்திரிகைக்காரனும் லீக் பண்ண மாட்டான். அப்படி உன்னோட சோர்ஸை நீ லீக் பண்றேன்னா மொத்தமா லீக் பண்ணு. எதுக்கு கோடி முட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? ஏன்னா நீ பாஜகக்குள்ள அண்ணாமலையனுக்கும் இன்னொரு தரப்பும் இருக்கிற மாதிரி ரெண்டு தரப்பா பாஜக இருக்கிற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க. அதுதான் உன்னோட அசைன்மெண்டா இருக்குன்னு நான் சொல்றேன். அடுத்து அண்ணாமலையனை தனி கட்சி ஆரம்பிக்க மாட்டாருன்னு அவரே சொல்லிட்டாரு. ஆனா இந்த புடுங்கி, அதாவது சவுக்கு சங்கர் புடுங்கி என்ன சொன்னா அப்படி நவம்பர் மாசம் அண்ணாமலையனை தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னா இன்னைக்கு நவம்பர் 17 இப்ப வரைக்கும் ஆரம்பிக்கல. அப்புறம் மறுபடியும் சவுக்கு சங்கர் என்னன்றா அண்ணாமலை என்ன ஜனவரியில இல்லாட்டி பிப்ரவரியில வந்து தனி கட்சி ஆரம்பிப்பாருன்றா. அண்ணாமலை என்ன தெள்ள தெளிவா சொல்லிட்டாரு, நான் தனி கட்சி ஆரம்பிக்க போறது இல்லைங்க, தனி கட்சி ஆரம்பிச்சு நடத்துற அளவுக்குலாம் எனக்கு பொருளாதாரம் பத்தாது, அது போக நான் மோடியை பார்த்து அரசியலுக்குள்ள வந்தவன், நான் இந்த கட்சியில மட்டும்தான் இருப்பேன்னு அவர் வாயிலே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல யாருடா உனக்கு வந்து சொல்லணும்? நீ புரோக்கர் வேலை பாக்குறதுனா புரோக்கர் வேலையை பாக்குறதோட நிறுத்திக்க. இப்ப அண்ணாமலையோட சோர்ஸ் ஆஃப் இன்கம் இப்படிலாம் வருதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா எந்தெந்த அமௌண்ட்னு சொல்ல கிடையாது, எந்தெந்த வழியா வருதுன்னு நான் சொல்லிட்டேன்ல. உன்னோட சோர்ஸ் என்னன்னு நீ சொல்லு. மாலதி பேர்ல எப்படி 3 கோடி ரூபாய்க்கு மேல இடம் வாங்க முடிஞ்சிச்சு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது போக அண்ணாமலை என்னன்னா அமித்ஷா மோடி கை கழுவி விட்டுட்டாங்கன்றான். அண்ணாமலை என்ன மோடிக்கும் அமித்ஷாவுக்கு செல்ல பிள்ளையாதான் இருந்துட்டு இருக்காரு. அதனாலதான் இப்ப 8 மாநிலத்துக்கு வந்தே மாதத்தோட பொறுப்பாளரா அண்ணாமலை அண்ணனை போட்டிருக்காங்க. பாஜக அண்ணாமலை அண்ணனை எந்த இடத்துக்கு உயர்த்தி வைக்கணுமோ அந்த அளவுக்கு உயர்த்தி வைக்கும், இன்னும் உயரத்துக்கு கொண்டு போகும் பாஜக. நீ என்ன வேலை பாக்குறியோ அதை பாத்துக்க. எங்கேயாச்சும் காசு கொடுத்தாங்கன்னா குலைக்கிற வேலையை மட்டும் பாரு, சும்மா அண்ணாமலை அண்ணன் நோண்டிக்கிட்டு இருக்காத, மரியாதையா இருக்காது.